இன்றைக்கி நம்ம Ragavi Samayalல நம்ம வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி. இதை நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு வறுத்து மாவாக்கி அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம லட்டு செய்யலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா வேர்க்கடலை எடுத்துருக்கோம். வேர்க்கடலையும் அதே மாதிரி நல்லா வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சி மாவாக்க போகிறோம். அதை கூட ஒரு ஏலக்காய் வாசனைக்கு போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம நெய்யில் வறுத்து இந்த மாவோடு சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்களா? இப்போ போயிட்டு நம்ம மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வந்துடலாம். இது கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இதை கூட நம்ம வெல்லத்தை சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நம்ம வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த மாவையும் நம்ம இதை கூட சேர்த்து அரைக்கலாம். பார்த்திங்கன்னா மாவையும் மிக்சியிலே போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். பார்த்திங்களா, மாவையும் நம்ம சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி எடுத்து வந்துட்டோம். இப்போ இதை நம்ம இந்த தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இப்போ இதில் நம்ம வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஃபேனில் வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முந்திரி, பாதாம் பருப்பு இதை கூட போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் இப்போ நம்ம இதை மாவில் சேர்த்துக்கலாம். நெய்யை வந்து சூடாக ஊற்றி கிளறிட்டு டக்குன்னு லட்டு பிடிக்கணும். நல்லா போ இப்போ மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நெய் விட்டுட்டோம். இப்போ நம்ம சூடாக இருக்குது, கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு வந்ததும் நம்ம அப்படியே லட்டு பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி லட்டு நம்ம பிடிச்சிக்கணும். நம்ம எல்லா மாவையும் லட்டு பிடிச்சிட்டோம். பாருங்க, ஃபுல்லாக இது வந்து மாப்பிள்ளை சம்பா லட்டு. ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. ஈஸியாக தான் இருக்குது. அவ்வளோதான், எல்லா மாவும் நம்ம செஞ்சிட்டோம். அவ்வளோதான், மாவு காலி ஆயிடுச்சு.